நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சர்வ மங்கள சாமுண்டீஸ்வரி கோவில் மாசி பெருந்திருவிழா இன்று நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் எருமேடு சித்தூரில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சர்வ மங்கள சாமுண்டீஸ்வரி திருக்கோயில் மாசி பெருந்திருவிழா கோலாகலமாக இன்று நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள 36 அடி உயர சாமுண்டீஸ்வரி தேவிக்கு 108 சங்காபிஷேகமும் யாக வேள்வியும் செய்து திருவிழா தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூசாரி வீட்டிலிருந்து பண்டார பெட்டி அழைத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து குதிரை வாகனத்திலும் பூங்கரகமாகவும் மேலதாளங்களுடன் காளியாட்டம், அர்த்தநாரீஸ்வரர் ஆட்டம், தப்பாட்டம் என உற்சாகத்துடன் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தது. மேலும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக அம்மனுக்கு அக்னி சட்டி எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல், அலகு குத்தல் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை பக்தர்கள் நிறைவேற்றினர். இறுதியாக பக்தர்கள் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி முடிந்தவுடன் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். இத்திருக்கோவிலுக்கு எட்டுப்பட்டியை சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டதுடன் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கான கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. விழா ஏற்பாட்டினை கோவில் பூசாரி வடிவேல் தலைமையில் எட்டுப்பட்டி ஊர் முக்கியஸ்தர்களும் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மாசமும் அமாவாசை என்று மகா சண்டி ஹோமத்தில் கலந்து பலன் பெற்றவங்க மூலியமாக தான் இந்த வந்து நம்ம மகா திருவிழா வந்து நடக்குது. இந்த ஒவ்வொரு வருட பூஜைகளும் அந்த மாசி அமாவாசை என்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து கிட்டத்தட்ட 351 பொங்கல் வைத்து 351 பொங்கல் வைத்து இந்த அம்மனுக்கு வழிபாடாக நாங்கள் பண்ணுறோம். அதே போல் இங்கே வந்து வர்ற அனைத்து பெண்களுக்கும் இந்த அம்மா தாயாக இருந்து தாய் வீட்டு சீராக கொடுத்து இந்த அம்மன் வந்து பொங்கல் பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணுறோம். அதே போல் முள்ளில்லாத விறகு வைத்து பொங்கல் வைத்து வழிபட்டால் அது மகா சிறப்புன்னு சொல்லி அந்த பூஜையும் நாங்கள் பண்ணிட்டு வர்றோம். சுமங்கலி பூஜை, சண்டி பூஜை, கோ பூஜை, எல்லா பூஜைகளும் இந்த கோயிலில் சிறப்பாக நடக்குது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்குது. கிட்டத்தட்ட இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு 18 பட்டியோட மக்களுடைய ஆதரவால் இந்த கோயில் இயங்கிட்டு இருக்குது. பொதுமக்களுடைய ஆதரவால் இந்த கோயில் வந்து நாங்கள் வருடாந்த வருடம் நிகழ்ச்சி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 16 வருஷமாக நான் அந்த கோயிலில் வந்து வழிபாடுங்கிறது மகா திருவிழா வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் மகா அமாவாசை பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். எந்த தடங்களும் இல்லாமல் பொதுமக்களுடைய ஆதரவால் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கேன்.